ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஈஸ்வரா குருதேவா. இப்ப நாம் எல்லாரும் இங்க கூடியிருக்கிறோம். இங்கே பள்ளிக்கூடம் போகக்கூடியவங்க குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும்னு பரீட்சை டைமா இருக்கனால ஊர்ல இருந்து எல்லாரும் அந்த என்ன ஏக்கத்தோட இருக்கிறாங்க. ராத்திரி நேற்று சாயங்காலமே அந்த வெயில் உடனே எல்லாரும் எல்லாரும் போயிருக்கிறாங்க எண்ணும் போது வெளியில் சுத்தம் முடியல, உட்கார்ந்து ரூமுக்குள்ள போய் தான் தியானிச்சேன். முடியல, எல்லாருக்கும் எண்ணங்கள் வரும்போது அதனால அவங்களுக்கும் எங்கிருந்தாலும் அந்த மகிழ்ச்சியின் அருள்ஒளி அவர்களுக்கு கிடைக்கணும். அவர்கள் எண்ணி அந்த மகிழ்ச்சியின் அருள் அவருக்குள் வழியணும், அவங்க மூச்சளவு உலகம் முழுவதும் படணும்னு சொல்லிட்டு நீங்களும் நானும் என்ற நீங்களும் எண்ணி இந்த எண்ணும் போது இதை எண்ணி எல்லோருக்கும் எந்த ஊர்ல இருந்தாலும் அவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சியின் தாம் உபதேசித்த இந்த உணர்வுகள் இந்த ஆற்றல்கள் அவர் எண்ணும் போது கிடைத்து அவருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அருள்ஒளி வட்டத்துக்குள் மெய்ஞானம் பெறும் சக்தியை பெற வேண்டும் என்று நீங்களே எண்ணிக்கொள்ளும். அதாவது ஒரு தேரை எடுத்தால் பலரும் சேர்ந்து நாம் எப்படி 1000 பேர் சேர்ந்து கடினமான தேரை இழுக்கின்றோம், அதற்குள் என்ன செய்து தெய்வத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தெய்வ குணத்தை நாம் பெற வேண்டும் என்றால் அவ்வளவு சக்தி வாய்ந்த நிலைகளை எல்லோரும் ஒன்று சேர்த்து இழுத்தால்தான் அந்த தேர் ஒன்று போல வருகின்றது. அதே போல நாம் எல்லோரும் அந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நாம் எண்ணி ஒருமுகமாக எண்ணினால் அந்த தேரை எப்படி எல்லை சேர்க்கின்றோமோ அதே போல உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் வலுகொண்டதாக மாறி நாம் எல்லோரும் ஒரே குரல் வெளியிடும் போது சூரியனின் காந்த சக்தியால் கவரும் போது இப்ப நாம் இடும் அந்த எண்ண ஒலிகள் மிக மிக சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றன. ஆகவே எல்லோரும் நாம் சேர்த்து இந்த சொல்லும் நிலைகள் நாம் கேட்டு உணர்ந்த ஒவ்வொரு செவிகள் புலன்களில் நமக்கு படுகின்றது. அதே சமயம் சூரியன் எப்படி அனைத்து கோளும் சக்தி கொண்டு ஒளியாக மாறுகின்றதோ ஒளிப்பெறும் எண்ணத்தின் நிலைகள் நாம் ஏக காலத்தில் இதை எடுக்கப்படும் போது இந்த உணர்வின் எண்ண அலைகள் நமக்கும் கிடைக்கின்றது. நமது எண்ண அலைகள்.
ரிமோட் கண்ட்ரோல் என்ற நிலையை கொண்டு நம் நினைவலைகள் அங்காங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும், அந்த தியான வழி நண்பர்களுக்கும், தியானம் பெற வேண்டும் என்று ஏங்கி தவிப்போருக்கும், இந்த நல்லதை எண்ணி நல்லதை பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கி பெறுவோர் அனைவருக்கும் உங்களுடைய உணர்வின் எண்ண அலைகள் அது படர்ந்து அவர்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் செய்தியாக பரவ வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். நீங்கள் பிரார்த்திக்கிறேன்.